பாரிய நீர்ப்பரப்பினால் பிரிக்கப்பட்ட தனித்த நிலப்பரப்பையே கண்டம் என அழைக்கின்றோம். இருந்தாலும் உலகில் உள்ள எல்லா கண்டங்களும் நீர்ப்பரப்பினால் பிரிக்கப்பட்ட தனித்த நிலப்பரப்புகளாக இல்லை. இருந்தாலும் சில கண்டங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்த நிலப்பரப்பாகவும் காணப்படுகின்றன. அந்த வகையில நம்ம உலகத்துல ஏழு கண்டங்கள் காணப்படுதாம். அதாவது ஆசிய கண்டம், ஆப்பிரிக்க கண்டம், ஐரோப்பிய கண்டம், ஆஸ்திரேலிய கண்டம், வட அமெரிக்க கண்டம், தென் அமெரிக்க கண்டம், அண்டார்டிகா கண்டம் என்பனவாகும். ஒவ்வொரு கண்டம் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை இனி நாம பார்க்கலாம். ஆசிய கண்டம் உலகின் மிகப்பெரியதும் அதிக மக்கள் தொகை கொண்டதுதான் ஆசிய கண்டமாகும். இதன் பரப்பளவு நாற்பத்தி நான்கு தசம் ஐம்பத்தி எட்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாகும். இது உலகின் மொத்த நிலப்பரப்பில் முப்பது சதவீதமாக காணப்படுது. ஆசிய கண்டத்தில் நாற்பத்தி எட்டு நாடுகள் காணப்படுவதோடு நான்கு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இது உலகின் மொத்த மக்கள் தொகையில் ஏறத்தாழ அறுபது சதவீதமாகும். ஆசிய கண்டத்தின் எல்லைகளாக வடக்கில் ஆர்டிக் பெருங்கடலும், தெற்கில் இந்திய பெருங்கடலும், கிழக்கில் பசிபிக் பெருங்கடலும், மேற்கில் கருங்கடல், கரிபியன் கடல் மற்றும் காகேசிய மலைகளும் காணப்படுதாம். ஆசிய கண்டம் பெருமளவு நிலப்பரப்பை கொண்டது மட்டுமே இன்றி உலகில் மிகப்பெரிய கடற்கரை பிரதேசத்தையும் ஆசிய கண்டம் கொண்டுள்ளது. இதனுடைய நீளம் அறுபத்தி இரண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர்களாகும். ஆசியா என்பது ஒரு கிரேக்க மொழி சொல்லாகும். ஏஜியா என்ற சொல்லிலிருந்து மருகி இப்போது ஆசியா என மாறி போயிருக்கின்றதாம். ஆப்பிரிக்க கண்டம் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் தான் ஆப்பிரிக்க கண்டம். இதன் பரப்பளவு முப்பது தசம் முப்பத்தி ஏழு மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். ஆப்பிரிக்க கண்டத்தில் ஐம்பத்தி நான்கு நாடுகள் காணப்படுவதோடு ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இது உலகின் மொத்த மக்கள் தொகையில் ஏறத்தாழ பதினான்கு சதவீதமாகும். ஆப்பிரிக்க கண்டத்தின் எல்லைகளாக வடக்கே நடுநில கடலும், வடகிழக்கில் செங்கடலும், தென்கிழக்கில் இந்திய பெருங்கடலும், மேற்கே அட்லாண்டிக் பெருங்கடலும் காணப்படுது. ஆப்பிரிக்கா என்பது பாபர் கோத்திரத்திற்கு உரிய சொல்லாகும். அதோடு இங்கு ஆப்ரி என்ற பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழ்ந்தபடியால் இது ஆப்பிரிக்கரின் நிலம் என அழைக்கப்பட்டதாம். காலப்போக்கில் முழு கண்டமும் ஆப்பிரிக்கா என அழைக்கப்பட்டதாக வரலாறுகள் சொல்கின்றன. ஐரோப்பா கண்டம் உலகின் இரண்டாவது மிகச்சிறிய கண்டமாக ஐரோப்பா கண்டம் அமைந்துள்ளது. இது ஆசிய கண்டத்தின் மேற்கு பகுதியில காணப்படுது. ஐரோப்பா கண்டமானது பத்து தசம் ஐம்பத்தி மூன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவினை கொண்டிருக்கின்றதாம். இது உலகின் மொத்த நிலப்பரப்பளவில் ஆறு தசம் எட்டு சதவீதமாகும். ஐரோப்பா கண்டத்தில் இதுவரைக்கும் ஐம்பத்தி ஒரு நாடுகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதோடு கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம்.
இது உலகின் மொத்த மக்கள் தொகையில் ஏறத்தாழ பதினோரு சதவீதமாகும். உலகின் மொத்த மக்கள் தொகை அடிப்படையில் ஆசிய ஆப்பிரிக்க கண்டத்திற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் ஐரோப்பா கண்டம் காணப்படுது. ஐரோப்பா கண்டத்தின் எல்லைகளாக வடக்கு பக்கமாக ஆர்டிக் பெருங்கடலும், மேற்கு பக்கமாக அட்லாண்டிக் பெருங்கடலும், தெற்கு பக்கமாக மத்திய தரைக்கடலும், கிழக்கு பக்கமாக கருங்கடலும் காணப்படுதாம். கிரேக்க புராணத்தின்படி ஜிஎஸ் என்பவர் தான் பிற கடவுள்களுக்கும் மனிதர்களுக்கும் தந்தையாக கருதப்படுகின்றாராம். இவருடன் தொடர்புடைய புராண கதையின்படியே ஐரோப்பா என பெயர் வந்ததாக வரலாறுகள் சொல்கின்றன. ஆஸ்திரேலியா கண்டம் உலகின் மிகச்சிறிய கண்டமாக ஆஸ்திரேலியா கண்டம் அமைந்திருக்கின்றது. தென் பசிபிக் கடலில் அமைந்துள்ள மிகப்பெரிய தீவு நாடுதான் இந்த ஆஸ்திரேலியா கண்டமாகும். அதோடு உலகின் ஆறாவது மிகப்பெரிய நாடாகவும் ஆஸ்திரேலியா அமைந்துள்ளது. இந்த ஆஸ்திரேலியா கண்டம் ஏழு தசம் அறுபத்தி ஒன்பது மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்டிருப்பதோடு மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். உலகின் தென்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய கண்டத்தின் எல்லைகளாக மேற்கு பக்கமாக இந்தோனேஷியாவும், கிழக்கு பக்கமாக நியூ கலிபோர்னியாவும், வடக்கு பக்கமாக பப்புவா நியூகினியா மற்றும் சாலமன் தீவுகளும், தென்கிழக்கு பக்கமாக நியூசிலாந்தும் அமைந்திருக்கின்றதாம். அண்டார்டிகா கண்டம் நம் உலகின் தென்முனையை சூழ்ந்திருக்கும் கண்டம் தான் அண்டார்டிகா கண்டமாகும். இது பதிமூன்று தசம் அறுபத்தி ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கின்றதாம். உலகில் உள்ள நன்னீரில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் இங்கு இருந்தாலும் பூமியில மிகவும் குளிர்ந்த பகுதியாக இருப்பதனால இங்கு மக்கள் குடியிருப்பு என்பது எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்த அண்டார்டிகா கண்டம் பற்றிய ஆய்வுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆய்வகங்களில் ஆராய்ச்சிக்காக ஆயிரம் தொடக்கம் ஐயாயிரம் வரையான மனிதர்கள் மட்டுமே தங்கியிருக்காங்களாம். வட அமெரிக்க கண்டம் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய கண்டமாக வட அமெரிக்க கண்டம் அமைந்திருக்கின்றது. இந்த வட அமெரிக்க கண்டம் இருபத்தி நான்கு தசம் எழுபத்தி ஒரு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவினை கொண்டிருக்கின்றதாம். வட அமெரிக்க கண்டத்தில் இருபத்தி ஏழு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். உலகில் உள்ள மக்கள் தொகையின் அடிப்படையில் நான்காவது மிகப்பெரிய கண்டமாக இருக்கின்றது. வட அமெரிக்கா கண்டத்தின் எல்லைகளாக வடக்கு பக்கமாக ஆர்டிக் பெருங்கடலும், கிழக்கு பக்கமாக அட்லாண்டிக் பெருங்கடலும், மேற்கு பக்கமாக பசிபிக் பெருங்கடல் மற்றும் கரிபியன் கடலாலும் சூழப்பட்டிருக்கின்றதாம். தென் அமெரிக்க கண்டம் பூமியின் தென் அரைக்கோளத்தில் அமைந்துள்ள கண்டம் தான் தென் அமெரிக்க கண்டமாகும். இது பதினேழு தசம் எண்பத்தி நான்கு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவினை கொண்டிருக்கின்றதாம். இங்கு தென் அமெரிக்க கண்டத்தில் மொத்தமாக பனிரெண்டு நாடுகள் காணப்படுவதோடு நாற்பத்தி இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். தென் அமெரிக்க கண்டத்தின் எல்லைகளாக மேற்கே பசிபிக் பெருங்கடலும், தென்கிழக்கில் அண்டார்டிக் பனிக்கண்டமும், கிழக்கில் அத்லாந்திக் பெருங்கடலும், வடக்கில் வட அமெரிக்க கண்டத்தையும் எல்லைகளாக கொண்டிருக்கின்றதாம்.
அமெரிக்கோ வெஸ்பூசி என்பவரின் பெயரில் முதல் பகுதியான அமெரிக்கோ என்பதையே வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்க கண்டங்களுக்கு பெயராக சூட்டப்பட்டிருப்பதாகவும் இது காலப்போக்கில் அமெரிக்கா என மாறியதாகவும் வரலாறுகள் சொல்கின்றன. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.